அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு பாஜகவோட மாநில தலைவர் மாற்றப்படுவார் அப்படிங்கிற செய்தி தொடர்ச்சியா தமிழ்நாட்டு மீடியாவில் ஒரு நாலு அஞ்சு மாசமா திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்க ஒரு செய்தி தான். அதாவது அண்ணாமலையை மாத்திட்டு அந்த இடத்துக்கு வேற யாரோ வர போறாங்க அப்படிங்கிற செய்தி திரும்ப திரும்ப நம்ம காதுல விழுந்துட்டு இருந்ததை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். பட் இப்போ இந்த விஷயத்துக்கு நேற்று தமிழ்நாடு வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி அண்ணாமலை அவர்களுக்கு சில முக்கியமான அசைன்மெண்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி முக்கியமான சில அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. ஸோ அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் தமிழ்நாட்டு பாஜகவோட தலைவராக அண்ணாமலை வந்து பொறுப்பேற்கிறாங்க. அதுல இருந்தே மத்திய பாஜகவில் அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாடு முழுக்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அண்ணாமலை ஒரு விஷயத்தை கேட்கிறாரு அப்படின்னா மத்தியிலேருந்து அவருக்கு பர்மிஷன் அப்படிங்கிறது கிடைச்சிது. மத்திய தலைவர்கள் வந்து அண்ணாமலைக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறத தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால தான் அண்ணாமலை நினைச்சா டிஎம்கே ஃபைல்ஸ் வந்து வெளியிட முடியுது. நடைப்பயணம் போகணும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அப்படின்னு நினைச்சா அதை மாதிரி போக முடியுது. ஏடிஎம்கே கூட அலைன்ஸ் வைக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணா அதையும் செய்ய முடிஞ்சது அப்படின்னா இதுக்கு எல்லாமே காரணம் மத்திய தலைவர்கள் கூட அண்ணாமலைக்கு இருந்த ஒரு நெருக்கம் தான். ஸோ அந்த அடிப்படையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனை இங்க வந்து பாஜக வந்து ஏடிஎம்கே விட்டேந்து தனித்து வந்து வேற புதுசா ஒரு கூட்டணி அமைச்சு எதிர்கொண்டாங்க. பட் பெரிய ஃபைட்டு தான், பெரிய சவாலாக தான் இருந்தது அந்த பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன். அவங்க பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க, இங்கேருந்து ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா டிராவல் பண்ணி மாநில தலைவராக இருந்து மத்திய அமைச்சர்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு இருக்கு, இங்க நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒரு பத்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பட் என்ன அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு பொய்த்து போனது அப்படிங்கிறது உண்மைதான். பட் என்ன அதுல ஒரு பாசிட்டிவா அண்ணாமலைக்கு நடந்த விஷயம் அப்படின்னா, இது வரைக்கும் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஒரு ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறத வச்சிருப்பாங்கல்ல, அதை தாண்டி அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இப்ப கிடைச்சிருக்க இந்த ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது அதிகமா இருந்தது. பட் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி வரல. ஒரு பக்கம் இந்த ஓட்டு சதவீ சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் பாஜக வாங்கினதே பெரிய விஷயம் தான் அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் பேசினாலுமே, இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்து எலெக்ஷன்ல தோத்துட்டார், மத்தியில இருந்தவங்க எல்லாரும் இவருக்கு சப்போர்ட் பண்ண காரணம் என்ன அப்படின்னா இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வந்து ஏதாவது அவுட்புட் காமிப்பாரு, இவ்வளவு நம்ம சப்போர்ட் பண்றோம் ஏதாவது அவுட்புட் காமிப்பாரு அப்படின்னு தான் வெயிட் பண்ணாங்க. பட் இவர் வந்து எந்த அவுட்புட்டுமே காமிக்கல. ஸோ அதனால இந்த மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை தூக்கப்படுவார், தூக்கப்படுறாருன்னு செய்தி வருதோ இல்லையோ, பட் தூக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீடியாக்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மீடியாக்கள் எல்லாமே தொடர்ச்சியா அண்ணாமலையை தே நீக்கிடுவாங்க தா நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஆகஸ்ட் மாதம் லண்டனுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து படிக்க போறாங்க. ஒரு இதை மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் சம்பந்தமா ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறத படிக்க போறாங்க. அப்போ போன உடனே அண்ணாமலையை நேரடியாக நீக்கினா வந்து அது இங்கே சரியா இருக்காது. ஸோ அதனால இதை மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டி விடுறதுக்கான வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்தது. இந்த டைம்ல திரும்ப என்ன ஒரு நியூஸ் வந்தது அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் வந்து மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு வருஷம் கழிச்சு எப்பொழுதுமே பாஜகவில் வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னா, அதுவும் மாநில தலைவர் பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னா மூணு வருஷத்துக்கு கழிச்சு அந்த மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். ஒருத்தரே இன்னொரு முறையும் இன்னொரு மூணு வருஷமும் அதை மாதிரி பொறுப்பில் இருக்கலாமா அப்படின்னா ஒரு ஒரு நபர் ரெண்டு முறை இருக்கலாம். ஸோ ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, அண்ணாமலையை மாத்திட்டு அடுத்தடுத்து இங்கே வரப்போறாங்க. அந்த மூணு வருஷம் அந்த டென்யூர் அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு முடிஞ்சிருச்சு, அவரும் லண்டன் போயிருக்கார். ஸோ இந்த டைம்ல மாத்திட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனையோ இல்ல வானதி சீனிவாசனையோ இல்ல நயினார் நாகேந்திரனையோ இதை மாதிரி நபர்களை வந்து கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற செய்தி. ஏன்னா இங்க அண்ணாமலையை பிடிக்காத அண்ணாமலை இங்க வந்ததுக்கு அப்புறம் டிஎம்கேவுக்கு எதிரான அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா ஆக்ரோஷமா இதுவரைக்கும் தமிழ்நாட்டு பிஜேபியில யாருமே எடுத்து வைக்காத அளவுக்கு எடுத்து வைக்கிறார்ல. ஸோ அதனால அண்ணாமலையை பிடிக்காதவங்க நிறைய பேர் வந்து இந்த விஷயங்களை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அண்ணாமலைக்குமே கிட்டத்தட்ட ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது கிரியேட்டா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே இங்க சொல்ல சொல்ல எப்போ வந்து அண்ணாமலையை தூக்குவாங்க, எப்போ வந்து இந்த பதவியிலேருந்து விலக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ரெஷர் அப்படிங்கிறது தொடர்ச்சியா போயிட்டு இருந்தது. கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே சில பேர் சில பேர் குறிப்பிட்டே சொல்லலாம், சில பேர் வந்து அண்ணாமலை வந்து இந்த பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய சீனியர் தலைவர்களும் கட்சிக்குள்ளேயே எப்பொழுதுமே அந்த இன்னர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது கட்சிக்குள்ளேயே இருக்கும்ல. ஸோ அந்த பாலிடிக்ஸும் இருந்ததுனால அண்ணாமலை இதோ இப்போ நீக்கப்பட்டு விடுவார் அப்படிங்கிற விஷயம் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட மாதிரி தான் இருந்தது. ஸோ என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு பாஜகக்குள்ள யார் யார் என்ன பொறுப்புல இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த தேர்தல் அப்படிங்கிறத கட்சிக்குள்ளேயே நடத்துவாங்க. அதுக்காக தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்காக வந்து அமைச்சர் கிஷன் ரெட்டியை வந்து நியமிச்சிருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டு பா பாஜகக்குள்ள ஒரு நீங்க ஒரு எலெக்ஷன் நடத்தி அந்தந்த பொறுப்பு, மாநில தலைவர் பொறுப்பு மட்டும் கிடையாது, அதுக்கு கீழே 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 பொறுப்பு இருக்குல்ல. ஸோ இந்த பொறுப்புக்கெல்லாம் யாரு தகுதியானவங்களோ அவங்கள நீங்க நியமிக்கணும் அப்படின்னு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு வந்து அந்த பொறுப்பு அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. கிஷன் ரெட்டி அதே மாதிரி இப்போ அந்த தேர்தல் வேலைகள், அதாவது கட்சி தேர்தல் உள்ள நடக்கும்ல, உட்கட்சி தேர்தல் நடக்கும்ல, ஸோ அந்த வேலைகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. கீழே வந்து மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், இதுக்கான அந்த தேர்தல் அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த டைம்ல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அண்ணாமலையை தான் மாநில தலைவராக நியமிக்க போறாங்க, தே நியூஸ் வந்துடும், ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நியூஸ் வந்துடும், ஜனவரி முப்பதாம் தேதி நியூஸ் வந்துடும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல தான் என்ன நடந்தது அப்படின்னா, அது வந்து நடக்கணும் அப்படின்னே இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நேத்தி வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இங்க தமிழ் தமிழ்நாட்டுக்கு மகாபலிபுரத்துக்கு ஒரு திருமண ஃபங்க்ஷனுக்கு வராங்க. யாருடைய திருமண ஃபங்க்ஷன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வைஸ் பிரசிடென்டா இருந்த வெங்கையா நாயுடு அவர்களுடைய வீட்டு திருமண விழாவுக்கு வராங்க. ஸோ அவங்களுடைய பேரன் கல்யாணம். ஸோ அதுக்காக மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து நேத்தி சென்னை விமான நிலையத்தில் தனி விமானத்தில் வந்து அங்கேருந்து இறங்கி மகாபலிபுரம் போறது தான் அவங்களோட பிளான். அங்கே அமித்ஷா இறங்கினதுலேருந்து கூட யாரு கார்ல டிராவல் பண்ணி போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காரோட பின் சீட்ல வந்து அமித்ஷா இருந்தாங்க, முன்னாடி சீட்ல annamalai அவர்கள் இருந்தாங்க. போற வழி முழுக்க ஏதோ மொபைல்ல வச்சு நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் எவ்வளவு பாலிடிக்ஸ் நடக்குது, ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் அமித்ஷாவுக்கு போய் சேருமா அப்படின்னா சேராது. ஸோ இதை மாதிரி ஏதாவது சான்ஸ் கிடைக்கிறப்போ ஒரு தலைவர் வந்து அதை மாதிரி மத்திய அமைச்சர் கூட நெருக்கமா இருக்காங்க அப்படின்னா இதை மாதிரி சான்ஸ் கிடைக்கிறப்போ இதை மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரியே இங்கேருந்து மகாபலிபுரம் போற வரைக்குமே அமித்ஷா கிட்ட annamalai வந்து நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது போக venkaiahnaidu அவர்களுடைய அந்த திருமண அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்துல annamalai வந்து ஒதுங்கி நிற்கிறார். பட் அமித்ஷா வந்து கை காட்டி கூப்பிட்டு annamalaiக்கு முன்னாடி முன்னாடி நிறுத்துறார், முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படிங்கிற விஷயம். சாதாரணமா இந்த சென்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்டேட் லீடரை வந்து இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அதை தாண்டி அவங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படின்னா மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை நேற்று அமித்ஷா செஞ்சது அப்படிங்கிறது திரும்ப மாநில தலைவர் annamalai தான் அப்படிங்கிற விஷயத்த உறுதி பண்ணிட்டார் அமித்ஷா அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி இந்த கார்ல போனப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா செய்தி வெளியாயிருக்கு அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளவு மோசமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். அதை தாண்டி அலைன்ஸ் வந்து எந்த கட்சி யார் கூட ஃபார்ம் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாம எல்லாமே வந்து அப்படியே ஒரு பிளர்ரான மாதிரி இருக்குல்ல பாலிடிக்ஸ்ல. ஸோ இருபத்தி ஆறுக்கு பாஜக எதை நோக்கி நகரணும், யாரை அடிச்சா இங்க வந்து பாஜக வளர முடியும். அதே மாதிரி டிஎம்கேவுக்கு எதிராக இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு annamalai வெளியிட்டாங்கல்ல. ஸோ அதே மாதிரி டிஎம்கேவுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள்லாம் இங்க மக்கள் என்ன மலை மனநிலையில இருக்காங்க, இங்க என்னென்ன விஷயங்கள் வந்து மக்களுக்கு எதிராக டிஎம்கே சைட்லேருந்து பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எவ்வளவு நடந்துட்டு இருக்கு, இதை எல்லாத்தையுமே டேட்டாஸா எடுத்து நீங்க மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற விஷயத்தையும், இது சம்பந்தமா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பாஜக வந்து எப்படி நகரணும் அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட், அதுக்கான திட்டம் இப்படி சொல்லுவாங்கல்ல, நீங்க இதை பண்ணி இதை பண்ணி இங்க போங்க அப்படின்னு. ஏன்னா அமித்ஷா அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது வேற. ஸோ அந்த விஷயங்கள்லாம் சொல்லி இருபத்தி ஆறுக்கு தமிழ்நாடு பாஜக இப்படிதான் பயணிக்கணும். அதுக்கு அதுல அவங்க முக்கியமா டார்கெட் பண்ண வேண்டியது டிஎம்கேவை தான். எப்பொழுதுமே ரூலிங் பார்ட்டியை தானே ஒரு ஒருத்தவங்க ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா எப்பொழுதுமே ரூலிங் பார்ட்டியை தானே டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில டிஎம்கேவை டார்கெட் பண்ணி அடுத்தடுத்து விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. ஸோ இப்போ தமிழ்நாடு பாஜகவோட அந்த அடுத்த ஒரு வருஷத்துக்கான பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அந்த கிளாரிட்டியா கோடு போட்டு கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒன்னு, இனிமே இன்னும் மூணு வருஷத்துக்கு நைன்டி நைன் பர்சன்ட் annamalai தான் வந்து மாநில தலைவர் அப்படிங்கிறத அமித்ஷா உறுதி பண்ணிட்டாரு. அடுத்த விஷயம், இருபத்தி ஆறு வரைக்கும் அண்ணா annamalai என்னென்ன விஷயங்கள் செய்து இங்க வந்து அரசியல்ல அடிச்சு மேல வரணும் அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு அசைன்மெண்டா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியா இருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய அது பாலிடிக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது எது எந்த செய்தியாக இருந்தாலும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய செய்திகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்கும்ல. ஸோ அதை மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.